ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலிமகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 41. பராக்ரிக்தம் அபூர்ணம் வா அக்ஷரம் யத் தத் ஓம் இதி யத் கிஞ்சித் ஓம் இதி ப்ருக்யாத் தேன ரிச்யேத வை புமான் பிக்ஷவே சர்வம் ஓம் குர்வன் நாலம் காமேன ச ஆத்மனே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பராக் பிரிவை ஏற்படுத்துவது, ரிக்தம் பற்றிலிருந்து ஒருவனை விடுவிப்பது, அபூர்ணம் பற்றாக்குறையாக இருப்பது, வா அல்லது அக்ஷரம் இந்த அக்ஷரம், யத் அது, தத் எது, ஓம் ஓம்காரம், இதி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது, யத் எது, கிஞ்சித் எதெல்லாம், ஓம் ஓம் என்னும் இந்த சொல், இதி இவ்வாறாக, ப்ரூயாத் நீ கூறினால், தேன அத்தகையதோர் உச்சரிப்பால், ரிச்யேத ஒருவன் விடுபடுகிறான், வை உண்மையில், புமான் ஒருவன், பிக்ஷவே ஒரு பிச்சைக்காரனுக்கு, சர்வம் அனைத்தையும், ஓம் குர்வன் ஓம் எனும் சொல்லை உச்சரித்து தானமளித்தல், ந இல்லை, அலம் போதிய அளவு, காமேன புலனுகர்வுக்காக, ச மேலும், ஆத்மனே சுய தன்னுணர்வுக்காக. டிரான்ஸ்லேஷன். ஓம் எனும் சொல்லை உச்சரிப்பதானது பணம் சம்பந்தப்பட்ட ஆஸ்தியிலிருந்து ஒருவன் பிரிவதை குறிக்கிறது. அதாவது இந்த சொல்லை உச்சரிப்பதால் ஒருவனுடைய பணம் அவனிடமிருந்து பறிக்கப்பட்டு விடுகிறது. ஆகவே பணத்தின் மீதுள்ள பற்றிலிருந்து அவன் விடுபடுகிறான். பணம் இல்லாமல் இருப்பதென்பது மிகவும் திருப்தியளிக்கக்கூடியது அல்ல. ஏனெனில் அந்த நிலையில் ஒருவனால் தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. அதாவது ஓம் என்னும் சொல்லை உபயோகிப்பதால் ஒருவன் மிகவும் ஏழ்மையானவனாக ஆகிவிடுகிறான். குறிப்பாக ஒருவன் ஒரு ஏழைக்கோ அல்லது பிச்சைக்காரனுக்கோ தானம் அளிக்கும் போது அவன் அடைய வேண்டியது சுய தன்னுணர்வும் புலனுகர்வும் நிறைவேறாமல் நின்றுவிடுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு யாசகராக தோன்றிய வாமனதேவருக்கு பலி மகாராஜா அனைத்தையும் கொடுத்துவிட விரும்பினார். ஆனால் பலி மகாராஜாவின் பரம்பரை ஆன்மீக குருவாகிய சுக்கராச்சாரியாரால் பலி மகாராஜாவின் வாக்குறுதியின் மதிப்பை சரியாக உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஒரு ஏழை மனிதருக்கு ஒருவர் அனைத்தையும் கொடுத்துவிடக்கூடாது. மாறாக ஏழ்மையான ஒருவர் தானம் வேண்டி வரும்போது ஒருவர் பின்வருமாறு பொய்யுரைக்க வேண்டும். என்னிடம் இருந்ததையெல்லாம் உனக்கு கொடுத்து விட்டேன், இதற்கு மேல் என்னிடம் ஒன்றும் இல்லை என்று. அவனுக்கு ஒருவர் அனைத்தையும் கொடுத்துவிட வேண்டும் என்பதல்ல. மேற்கண்ட வேத பிரமாணத்தை சுக்கிராச்சாரியார் அளித்தார். உண்மையில் ஓம் எனும் சொல் ஓம் தத் சத் எனப்படும் பரம சத்தியத்தை குறிப்பதாகும். ஓம்காரம் பணத்தின் மீதுள்ள எல்லா பற்றுகளிலிருந்தும் விடுபடுவதற்கென உள்ளதாகும். ஏனென்றால் பணத்தை பரமபுருஷ பகவானுக்காக செலவிட வேண்டும். ஏழ்மையானவருக்கு பணத்தை தானம் கொடுப்பதே தற்போதைய நாகரிகத்தின் போக்காகும். அத்தகைய தானத்திற்கு ஆன்மீக மதிப்பில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.